பொதுவாக ஒரு ராசியில் குரு இருந்தால் என்ன ஒரு பழமொழின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம குரு ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் வனவாசம் அப்படி போனதும். சரி, சனி பகவான் தான் என்ன பண்ணுறார், நல்லது பண்ணுறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். மீனத்தில் உங்கள் ராசியிலேருந்து எடுத்துட்டால் 10ஆம் இடம் எதை குறிக்கும்? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்கிறாங்க. வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நமக்கு தொல்லையை கொடுக்கறது, இந்த வேலையை விட்டு விலகிடலாம், தொழிலே வேண்டாம் அப்படின்னு உத்தியோகம் தொழிலில் பயங்கர கஷ்டம். ஆறுதலான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு ராகு பகவான் அப்படிங்கிறவர் 9ஆம் இடத்திலிருந்து நன்மையை செய்கிறார். கேது பகவான் 3ஆம் இடத்திலிருந்து வாரி வழங்குகிறார். அவர் இருந்து வந்த நம்ம வேலை இருந்து வந்த பேட் ஒப்பீனியன் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகுது. குருவும் கெடுத்தாலும் ராகுவும் கேதுவும் செய்யக்கூடிய நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்திருக்கணும். நான் உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் ஜாதகத்தை படித்து, வேதங்கள் படித்து, சாஸ்திரங்களை படித்து, அதை நான் தீர்வு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தா தான் அதுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். குருவும் சனியும் கெடுதல் பண்ணாலும் ராகுவும் கேதுவும் நன்மை பண்ணும் பொழுது ஒரு 50% ஆச்சு நான் சொன்ன பலன்கள் அனைத்து நல்ல பலன்களும் நடந்திருக்கணும். அதையும் மீறி நடக்கலைங்கிற பட்சத்தில் எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது, அன்பார்ந்த மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்குறது அப்படிங்கிறது இந்த கோச்சார ரீதியான பலன்களில் என்ன பிரச்சனை, என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டால் தற்சமயம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். பொதுவாக ஒரு ராசியில் குரு இருந்தால் என்ன ஒரு பழமொழின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம குரு ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் வனவாசம் அப்படி போனதும் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது ராமர்னா உங்களுக்கு தெரியும், ராமாயணத்தில் வந்து ராமர் ஜென்மத்தில் குரு வரும் பொழுது தன்னுடைய வீடு, மனைவி, சொத்து, சுகம், சாம்ராஜ்யம், ராமர் மகா சக்கரவர்த்தி இல்லை, நாட்டையே விட்டுட்டு அனைத்தையும் விட்டுட்டு எதுவும் வேண்டான்னு 16 ஆண்டுகள் வனவாசம் போகிற ஒரு நேரம் இந்த ஜென்மத்தில் குரு வரும் பொழுது. இப்போ நாமெல்லாம் எந்த மூளைக்கு எங்கே கொண்டு போய் தள்ளுவாருன்னே தெரியாது, எப்படி இருப்போன்னே தெரியாது. நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும், ஒரு நாளைக்கு ஒரு இடம், அங்கே ஒரு இடம், அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, ஒரு நாளில் ஒரு வேலையில் ஒரு டைமில் ஒரு காரியம் ஆகாமல் அங்கேயும் இங்கேயும் ஒரு 5 ரூபாய்க்கு காரியமாக வேண்டியதாக இருக்கும். அதுக்கு 500 ரூபா செலவு பண்ணி அலையணும். இப்படியெல்லாம் அலைச்சலும் துன்பமும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய, அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாக குருதான் அதிபதி. திருமண தடையை கொடுப்பார், நிச்சயமாகவும் தடை ஏற்படும். குழந்தை பாக்கியத்தை தடுப்பார். சேமிப்பு கரையும், பொன் பொருள் ஆடை ஆபரணம் வஸ்திரம் நகை நட்டு வாகனம் எல்லாத்தையும் விற்று சாப்பிட வச்சிருவார். இந்த மாதிரி அமைப்பில் குரு பகவான் இருக்கார் மிதுன ராசிக்கு.
சரி, சனி பகவான் தான் என்ன பண்ணுறார், நல்லது பண்ணுறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார் மீனத்தில். உங்கள் ராசியிலேருந்து எடுத்துட்டால் 10ஆம் இடம் எதை குறிக்கும்? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்கிறாங்க. உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இதில் கை வைப்பார். நல்ல உத்தியோகம் போயின்னு இருக்கும், திடீர்னு வேலையை விட்டு நீக்குவாங்க. இல்லைன்னா நாமளே வேலையை விட்டு வந்துடுவோம். இல்லைன்னா வேலை பளு அதிகம் போட்டு புழிஞ்செடுப்பாக நம்மளால் செய்ய முடியாது. அந்த மாதிரி கஷ்டங்கள். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க அதுலேருந்து முடக்கமாறுது, ஒடிஞ்சு போயிடுறது, தொழில் நடத்த முடியாமல் போகிறது, கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் நமக்கு பிரச்சனை கொடுக்கறது, வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நமக்கு தொல்லையை கொடுக்கறது, இந்த வேலையை விட்டே விலகிடலாம், தொழிலே வேண்டாம் அப்படின்னு உத்தியோகம் தொழிலில் பயங்கர கஷ்டம். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் ஊதியம் அப்படிங்கிறது ஒன்றும் இருக்காது. ஜீவனம், அன்றாட வாழ்க்கை, டெய்லி சாப்பாடு பண்ணி குடும்பத்தை நடத்துறதுக்கே பிரச்சனை, முன்னோர்களை இழக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலையை சனியும் குருவும் கொடுத்தாலும் ஆறுதலான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ராகு பகவான் அப்படிங்கிறவர் 9ஆம் இடத்துல இருந்து நன்மையை செய்கிறார், யோகத்தை கொடுக்கிறார். நண்பர்களால் உதவி, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், கொடுக்கல் வாங்கல், வட்டிக்கு வர்றவங்க, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வங்கியில் பணிபுரியக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வரிகளுக்கெல்லாம் ராகுதான் அதிபதி. வணிக வரி, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், பத்திரப்பதிவுத்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மாவட்ட கருவூலங்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்மெண்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பணிக்கெல்லாம் ராகுதான் அதிபதி. அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. திடீர்னு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், யோகங்கள் ஏற்படுது. பெரிய பெரிய பதவிகள், அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பதவி எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் நமக்கு, ஆனால் அது கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு இதெல்லாம் ராகு கொடுக்குறார். கேது பகவான் 3ஆம் இடத்துலேருந்து வாரி வழங்குறார். அவரும் இருந்து வந்த நம்ம மேலே இருந்து வந்த பேட் ஒப்பீனியன் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகுது. வாதம், வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள் விலகுது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, தொலைந்த பொருள் கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாருமே ஏதோ ஒரு பொருளை எப்போ ஒரு டைம் மிஸ் பண்ணுவோம். சின்ன வாட்சனாச்சும் தொலைச்சிருவோம். எப்போவோ தொலைஞ்ச ஒரு பொருள் இப்போ நம்ம தேடி கொண்டு வந்து உங்களுக்கு தானா அப்படின்னு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாமே ஒரு நன்மைகள். அரசாங்கத்தில் ஒரு நன்மை, பாராட்டு, ராஜமரியாதைன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன ராஜமரியாதைன்னு உட்கார வச்சு சாப்பாடு போடுறது கிடையாது. எத்தனையோ பேர் இருந்தாலும் சில பேருக்கு தான் விருதுகள்லாம் கிடைக்கிது. பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன், இந்த மாதிரியெல்லாம் ஒரு பாராட்டுக்கள் இதெல்லாம் கிடைக்கிற நேரமாக தான் இருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கணும். ஒரு வருஷத்தில் 6 மாதத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கணும். சனியும் குருவும் கெடுத்தாலும் ராகுவும் கேதுவும் செய்யக்கூடிய நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்திருக்கணும்.
ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கோச்சார ரீதியாக மிதுன ராசிக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் எதுவுமே நடக்கலை, எனக்கு நான் கஷ்டம்தான் பட்டுருக்கேன், ரொம்ப வேதனைப்படுறேன், எந்த ஒரு நன்மையுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா காரணம் அதற்கு உங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா மிதுன ராசிக்குமே ராகுவும் கேதுவும் நன்மையை செய்கிறாங்க. அதில் நமக்கு மட்டும் நன்மை நடக்கலை. இந்த பதிவை பார்க்குற பாதி பேருக்கு நன்மை நடந்திருக்கலாம், பாதி பேருக்கு இப்போ குருவும் சனியும் கெடுதல் பண்ணாலும் ராகுவும் கேதுவும் நன்மை பண்ணும் பொழுது ஒரு 50% ஆச்சு நான் சொன்ன பலன்கள் அனைத்து நல்ல பலன்களும் நடந்திருக்கணும். அதையும் மீறி நடக்கலைங்கிற பட்சத்தில் நம்ம சொந்த ஜாதகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் முறையான இடத்துல இல்லை, அவங்க இருக்க வேண்டிய இடமான 3, 6, 11 இருந்திருக்கணும். இல்லை வேற எங்கேயோ கெடுதல் பண்ணக்கூடிய இடத்துல லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ 5லேயோ 7லையோ 8லையோ 12லையோலாம் இருந்தால் இந்த கோச்சார ரீதியாக பெயர்ச்சி ரீதியாக நடக்கக்கூடிய பலன்களையும் சேர்த்து ஜீரோ பண்ணிடுவார், எதுவும் கிடைக்காது. இப்போ சனியும் கொடுக்க மாட்டார், ராகுவும் கொடுக்கல, கேதுவும் கொடுக்கல, குருவும் கொடுக்கலைங்கிற பட்சத்தில் சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ணுது, ஏன் பிரச்சனை, நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரீதியான பிரச்சனை. சொந்த ஜாதகம் அனுகூலம் இல்லை, நம்ம ஜாதகம் நன்மை செய்யலை, அப்போ நமக்கு மட்டும் கெடுதல் நடக்குது. அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? கஷ்டம் அப்படின்னு ஒன்று வந்ததுனால் அதுக்கு வந்து பிராயச்சித்தம் பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இதுக்கு வந்து நான் உங்களுக்கு சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இதெல்லாம் இந்த பிரச்சனைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள் நன்மை நடந்தும் நமக்கு நடக்கலைங்கிற பட்சத்தில் சொந்த ஜாதகத்தில் பிரச்சனைங்கிறத சொல்கிறோம். சொந்த ஜாதகத்தை பார்த்தால் தான் இதிலிருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகத்தை பார்த்தால் அதில் நமக்கு எதனால் பிரச்சனை, இந்த இடத்துல நமக்கு இந்த கிரகம் பிரச்சனை பண்ணுது, இதனால் இந்த கெடுதலை நம்ம அனுபவிக்கிறோம், இப்போ இதுக்கு என்ன பரிகாரம்? அதுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் கேளுங்க. பரிகாரங்கள் எடுத்திருந்தால் பலவிதமான பரிகாரங்கள் உண்டு. பெரிய பெரிய யாகங்களையும் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணலாம், ஹோமங்களை பண்ணி நிவர்த்தி பண்ணலாம். இது எளிமையான பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் கோயிலுக்கே சொன்ன சுவாமிக்கே சில தோஷங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணினால் இது நிவர்த்தியாகுங்கிறது வாக்கியம், ஆகம ரீதியாக, வேத ரீதியாக, சாஸ்திர ரீதியாக. அப்படி பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த கிரகம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர். யந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது யஹா திராதி, திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது யந்திரம். மனசா திராயதீதி மந்திரம், புரிஞ்சுதுங்களா? மனசில் நினச்சி எழுதுறது தான் யந்திரம். என்ன யந்திரம்னு பார்த்தீங்கன்னா யந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம். அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர். நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூல மந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம், வெள்ளித்தகடில் எழுதலாம், காப்பரத்தகடில் எழுதலாம். இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி 7.5 வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ராகு கேது பிரச்சனையா, வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா, இந்த கடன் தொல்லையா இவருக்கு, திருமணத்தில் தொல்லையா, உத்தியோகத்தில் தொல்லையா, கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம்லாம் பார்த்துருப்பீங்க, சுவாமிக்கு அடியில் காப்பரத்தகடு தான் வைப்போம். அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம். மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும், கோபுர கலசம், அதுவும் காப்பர். கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் எந்திரம், அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் எந்திரம். எந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம், விநாயகர் வந்துடுறார். சிவன்னா சிவனுக்கு உண்டான மந்திரம். அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு 12 நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு 108 தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம், உங்கள் சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகசிரார கும்பன் நமஹ சுதர்சனாஜ வித்மகே மகாஜ்வாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜோதயாத். இந்த மாதிரி மந்திரங்களை 108 தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த 7.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், 1.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், 1 வருட பிரச்சனையாக இருக்கட்டும், பித்ருசாபம், செவ்வாய் தோஷம், ராகு கேது, கலத்திர தோஷம், காலசர்ப்பம், சந்நியாச தோஷம், நிறையா இருக்குது தோஷங்கள். யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னால் நம்ம ஜாதகத்தில் 9 கிரகமும் ஓஹோன்னு பேசும். பேசும் பொழுது எந்த கெடுதல் சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடந்தாலும் நமக்கு நடக்காது. நமக்கு அந்த எந்திரம்ங்கிறது கேடயம். அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். எங்கே போனாலும் அது கூட வரும். அந்த எந்திரத்துக்கு வந்து தோஷம் கிடையாது. எப்போவுமே தங்கம் வெள்ளி காப்பருக்கு தோஷம் கிடையாது. அது வந்து பாதுகாப்பு தான் நமக்கு. எல்லா இடத்துக்கும் புகுந்து போகலாம். நீங்கள் இந்த இதெல்லாம் வச்சுக்க விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு கையெழுத்து கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். நமக்கு போகிற காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். பார்த்தோன்னே நமக்கு ஒரு தேஜஸ், சில பேர் பார்த்தோன்னே வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு தோணும். அந்த மாதிரிலாம் ஒரு முகப்பொலிவை கொடுத்து நாம் பேசுகிற பேச்சுக்கு எதிரில் இருக்கிறவன் கட்டுப்பட்டு நாம் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவு அந்த எந்திரங்கள் வேலை செய்யும். இருக்கக்கூடிய தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். எதிர்பார்த்த காரியங்களையும் அதை கைகூட்டி வைக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. இது வந்து இல்லாதது கிடையாது, சாஸ்திரத்தில் இருக்கிறது. கோவில்கள்லேயே இதுதான் பண்ணுறோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம், சிறந்த பரிகாரம் ஜாதக ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா 40,000 50,000 60,000 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளவுலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.